எல்லாரும் நல்லா இருக்கியாளா? இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்னன்னு. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பொண்ணு நன்றி சொல்ல தான் வந்திருக்கு. எதுக்காக நன்றி சொல்ல வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களே எதுக்காக வந்திருக்காங்கன்னு நீனே சொல்லுமா.
ஏன் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம ஒரு பொண்ணுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருந்தோமா, அந்த வீடியோவில் வந்து அந்த பொண்ணு நான் ரெண்டு வருஷம் படித்தேன், மூணாவது வருஷம் எனக்கு ஃபீஸ் கட்ட முடியலை, அதனால் பாதியிலே நின்றுட்டேன், தையல் டீச்சர் வேலைக்கு போயிருக்கலாம், என்னால் அந்த மூணாவது வருஷம் ஃபீஸ் கட்ட முடியலை அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் அந்த பொண்ணு சொல்லியிருந்தது. ஒரு இருபதாயிரம் ஃபீஸ் கட்டியிருந்தாக்கா நான் படித்து முடிச்சிருப்பேன், என்னால் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியலை, அதனால் கட்ட முடியலை அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை வருத்தப்பட்டு சொல்லியிருந்துச்சு. அதை பார்த்துட்டு நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க. அபுதாபிலேருந்து, துபாய் பக்கம் அபுதாபி இருக்குல்ல, அங்கே இருந்துட்டு கேட்டிருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு மூணாவது வருஷம் ஃபீஸ் நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. ஒரு வருஷம் ஃபீஸ் தானே அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பார்த்து இந்த இவங்க பையன் வந்து என்கிட்ட சொன்னாப்புல, இந்த வருஷம் நான் ப்ளஸ் டூ பரீட்சை எழுதியிருக்கிறேன், ஆனால் எங்கள் அம்மா வந்து மேலே படிக்க வேணாம், வேலைக்கு போங்க, வேலைக்கு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கும் உடம்பு முடியலை, அதனால் எங்கள் அம்மா தான் வேலைக்கு போகிறாங்க, அவங்களால படிக்க வைக்க முடியலை, யாராவது என்னை படிக்க வச்சாங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி இந்த பையன் வந்து சொன்னாப்புல. அம்மா அப்புறம் அவங்க அம்மாட்டையும் பேசினோம். அவங்க அம்மாவும் அதான் சொன்னாங்க, ஆமாப்பா என்னால் படிக்க வைக்க முடியாது, வேலைக்கு போக சொல்கிறேன், இந்த இல்லை படிக்கணும்னு சொல்லுது இந்த பிள்ளை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட சொன்னோன்னே நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்னு அபுதாபியில் இருக்கிறவங்க சொல்லியிருந்தாங்க. என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாப்புல?
டிப்ளமோ மெக்கானிக்கல் படிக்கணுன்ட்டு ஆசைப்பட்டான். அதுக்காக என்னால் படிக்க வைக்க முடியாது, நீ வேலைக்கு தான் போகணுன்னு சொல்லி நான் சொன்னேன். நம்ம அப்பாவுக்கும் உடம்பு முடியலை, அக்காவும் படிக்க முடியாமல் இருக்குது, நீ தான் போய் நம்ம குடும்பத்தை காவந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அவன் என்ன பண்ணான், என்னால் முடியாது, நான் படித்து தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்னை கேட்காமையே இங்கே உங்களை வந்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு அவங்கள்ட்ட உதவி அவனாகவே உதவி கேட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்கான். அதுக்கு பிறகு அவங்க ஃபோன் பண்ணி என்னை கேட்டாங்க, எப்படியாவது என்னால் முடியாது, நீங்கள் தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கு பிறகு அவங்க உடனே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அவங்க படிக்க இப்போ பணம் கட்டி இப்போ படிக்க வைக்கிறாங்க. என் வீட்டுக்காருக்கும் ரொம்ப உடம்பு முடியலை. இப்போ ரெண்டு மாதமாக நான் இந்த கிட்னி கோளாறு வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. உண்மையாகவே
அழுவாத, ஏதோ ஆண்டவன் உதவி பண்ணுவான், அவங்களும் உதவி
கடவுள் எனக்கு உதவி
உங்கள் புள்ள
பண்ணாங்க, அந்த உதவி.
பண்ண மாரி என் புள்ள ரெண்டு பேருக்கு உதவி பண்ணணும்.
படிச்சுட்டு அவங்க வேலைக்கு போய் இன்னும் ரெண்டு பேரும் கண்டிப்பாக உதவி பண்ணுவாப்புல. நம்ம கஷ்டம்லாம் இப்படியே இருக்காது, கஷ்டப்படுறவங்க காலமும் மாறும், ஒரு நாள் நல்லது நம்மளுக்கும் நடக்கும், கஷ்டப்படாதீங்கப்பா.
வருத்தப்படாத.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நான் வந்து ஹோட்டலில் தான் வேலை செய்கிறேன். ஹோட்டலில் வேலை செஞ்சு தான் என்னோட ரெண்டு பிள்ளைங்க, பொண்ணு எம்சிஏ படிக்கணுன்ட்டு ஆசைப்படுது, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
அந்த பிள்ளையாவதும் படிக்க வைப்போம், பொண்ணு படிக்கலைனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு தான் அந்த பொண்ணு வந்து சொன்னிச்சு. சரின்னுட்டு தான் உங்களை கேட்டதுக்கு நீங்கள் செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, மிக மிக நன்றி.
இதே உதவியை என் புள்ள ரெண்டு பேருக்கும் செய்யணும். செய்வோம், சத்து கண்டிப்பாக செய்யும். மறக்க முடியாத உதவி இது. எப்படி நன்றி சொல்கிறதுனே எனக்கு தெரியாமல் நான் சொல்ல முடியல என்னால்.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
அந்த பையனை காமிக்கலை அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஒரு தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு நல்ல காலேஜ், அந்த காலேஜில் தான் நேரடியாக அவங்க அக்கௌண்ட்டை வாங்கி நம்ம அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அவங்க வந்து பேர் சொல்ல வேணான்னு சொல்லியிருக்காங்க. துபாய் பக்கத்தில் அபுதாபி இருக்குல்ல, அங்கே தான் இருக்காங்க. அவங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அவங்க இப்போ வந்து அபுதாபியில் இருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம subscriber எல்லாரும் அவங்களுக்காக அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக.
அவங்க ரொம்ப ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. படிப்புங்கிறது எவ்வளோ முக்கியம்னு உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா தெரியும். அதை ஒரு பையனுக்கு நம்ம சேனல் மூலியமாக கிடைக்கிது. அது உங்கள் எல்லாரோட சப்போர்ட்னால தான் நம்ம சேனல் மூலியமாக அந்த பிள்ளைக்கு கிடைக்குதுங்கையில எங்களுக்கும் ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அந்த பிள்ளை படிச்சுட்டு நான் ரெண்டு பேருக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவேன் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லியிருக்கு. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அக்கௌண்ட் நம்பர்லாம் நம்ம நேராகவே அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்க நேரடியாகவே ஃபீஸ் கட்டிட்டாங்க.
ரொம்ப பெருமைங்க. ரொம்ப அமோகமாக இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இந்த பையனும் நல்லா படிச்சுட்டு மேலே மேலே படிச்சுட்டு அமோகமாக நல்லா இருக்கணும்னு நீங்களும் சொல்லுங்கள். நானும் நல்லா வேண்டிக்கிறேன் கடவுளை.
அந்த பையன் ஆசைப்பட்ட மாதிரியே தஞ்சாவூர் பக்கம் ஒரு நல்ல காலேஜில் தான் அந்த பையனை சேர்த்து விட்டோம். அந்த பையனுக்கு ரொம்பவே சந்தோஷம். அவங்க ஒரு டேம் ஃபீஸ் கட்டியிருக்கிறதே பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா என்னமோ கட்டியிருக்காங்க. அடுத்த டேம் ஃபீஸுமே நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிள்ளையோட படிப்பு எ எக்காரணத்தை மட்டும் தடை தடைப்பட்டுறக்கூடாது. அடுத்த டேம் ஃபீஸும் அதே பதினெட்டாயிரம் தான், அதுவுமே நாங்கள் கட்டுற கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்களேன்.
ரொம்ப ரொம்ப பெரிய மனசு.
சில பேருக்கு இருந்தாலும் செய்யணும்னு மனசு வராது. அவங்களுக்கு அந்த ம நல்ல மனசு இருக்குது. அவங்க பேர் சொல்லவும் விரும்பலை. அவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம subscriber எல்லாரோட சார்பாகவும் நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம், அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். நீங்களும் கமெண்டில் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.
நூறாண்டு வாழணும், பிள்ளை குட்டியோட அமோகமாக பேரம்பேத்தியோட அமோகமாக இருக்கணும். நான் மனமார வாழ்த்துறேன்.
நம்மளால் நாலு குடும்பத்துக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. இதோட மூணாவது பேருக்கு நம்மளுக்கு நம்ம சேனல் மூலியமாக உதவி கிடச்சிருக்கு.
ம்
அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். அந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம இவங்களுக்கு செய்வோம் அவங்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லி நமக்கும் சொல்கிறாங்க. நம்மள்கிட்டையும் வந்து கேட்குறாங்க. இது வீடியோ போடலைன்னா யாருக்கும் தெரிய போகிறதே இல்லை, யாருக்கும் எந்த உதவியும் கிடைக்காது.
கிடைக்காதுங்க.
அதை ம நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்த்ததுனால தான் எத்தனையோ பேர் பார்த்துட்டு அவங்க வந்து நம்மள்கிட்ட இந்த மாதிரி செய்கிறோம், யாரும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்குறாங்க.
அந்த நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
அந்த பிள்ளைய காட்டலைன்னு சொல்லாதீங்க. மற்ற பிள்ளைங்க அந்த பிள்ளைய ஏதாவது பார்த்துட்டு ஏகதாளமாக பேசுங்க. ஒரு எல்லா பிள்ளைகளும் இருக்காது. அது மாதிரி ஏதாவது பேசினா உடனே அந்த பிள்ளை மனசு வருத்தப்படக்கூடாது. அவன் படிப்பு படிக்க முடியாது, அந்த யோசனையில் போயிடுவான். அவன் இதை சொன்னான், இவன் இதை சொன்னான்னு. அதனால தான் அந்த பிள்ளைய காட்டலைங்க. மிக மிக நன்றி. நீங்கள் செஞ்ச உதவி மறக்க முடியாது.
எனக்கு உங்களை மறக்கவே முடியாது. அவங்க பிள்ளை குட்டியோட நூறு ஆயுசு நீங்கள் நல்லா இருக்கணும். வாழ்நாள் முடிய உயிர் போனாலும் என்னால் மறக்க முடியாதது என் பிள்ளைய இந்த மாதிரி நீங்கள் படிக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எப்படி நன்றி சொல்கிறதுனே எனக்கு தெரியாத சொல்கிறேன் நான்.
அடுத்த பீஸையும் கட்டுறேன்னு சொன்னவர் மிக நன்றி. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் மகமா நல்லா வேண்டிக்கிறேன், மனசார வேண்டிக்கிறேன். நீங்கள் நூறு ஆண்டு புள்ள குட்டியோடு அமோகமாக இருக்கணும்.
அந்த பிள்ளைய காலேஜில் சேர்த்து அட்மிஷன் ஃபார்ம் தான் இது. இந்தாங்கம்மா, அவங்கள்ட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிவிடுங்க அவங்கள.
இந்தாம்மா, உன் புள்ள நல்லா படிக்கணும்னு அமோகமாக இருக்கணும்னு நான் கொடுக்குறேன், மனசார வாழ்த்துறேன். உன் புள்ள நல்லா படித்து மேலே மேலே வந்து நாலு பேருக்கு உதவி பண்ணுறது மாதிரி வருவான். பயப்படாத, அழுவாத, பயப்படாத, நல்லா இரு.
பாய்.
பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.